நேற்று சென்னை YMCA மைதானத்தில் பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் தலைமையேற்று பேசிய பாஜக மாநில தலைவர் Annamalai, பெரியார் வழித்தோன்றல் என்று சொல்லிக் கொள்ளும் திமுகவினர் அரசியல் லாபத்திற்காக இன்று முருகனுக்கு மாநாடு நடத்துகிறார்கள் என கடுமையாக திமுகவை விமர்சனம் செய்தார். மேலும் உழைக்காமல் தலைவர் பதவிக்கு வந்தவர் Annamalai என்று எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி கருத்திற்கு இதுவரை யாரும் வைக்காத விமர்சனங்களை Annamalai Edapadi மீது வைத்தார். Annamalai Edapadi மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை பார்த்த தமிழக அரசியல் வட்டாரம் மற்றும் ஊடகம் அரண்டு போய்விட்டது. என்ன செய்வது, எப்படி கையாள்வது என்று திகைத்து போய் நின்ற Edapadi யோ வழக்கம் போல தனது இரண்டாம் கட்ட தலைவர்களை Annamalai க்கு எதிராக ஏவிவிட்டார். எதிர்பார்த்தது போல் RB Udhayakumar, Sellur Raju, KP Munusamy, Kadambur Raju உள்ளிட்டோர் வரிஞ்சு கட்டி Annamalai யை தாக்கத் தொடங்கினர். Annamalai யை விமர்சனம் செய்வதிலேயே இவர்கள் கவனமாக இருந்தார்களே தவிர Annamalai எப்படி Edapadi பழனிசாமி கூவத்தூரில் முதல்வர் பதவியை பெற்றார் என்பது குறித்து சொன்ன கருத்திற்கு பதிலடியை யாருமே தெளிவாக கொடுக்கவில்லை. ஆகையால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் Annamalai க்கு வழங்கிய பதிலடி கருத்துக்களை கேலியாக சமூக வலைதளம் பார்த்து வருகின்றது. இதுவரை அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததற்கு Annamalai யின் போக்குதான் காரணம் என அதிமுக தலைவர்கள் குற்றஞ்சாட்டி வந்த நிலையில் நேற்று Annamalai பிரதமர் மோடி பற்றி Edapadi சொன்ன கருத்தை மேடையில் போட்டுடைத்தார். அதன் மூலம் தமிழக அரசியல் அரங்கில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததற்கான உண்மை வெளிப்பட்டுவிட்டது. இனி யாரும் Annamalai தான் இந்த கூட்டணி உடைந்ததற்கு காரணம் என வீண் விமர்சனத்தை வைக்க மாட்டார்கள் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இப்படி பெரிய சம்பவத்தை செய்த பின் நேற்று Annamalai தனது வீட்டில் தமிழக பாஜகவிற்குள் இருக்கும் ஐடி, வழக்கறிஞர், விவசாயம் உள்ளிட்ட பல உட்பிரிவு நிர்வாகிகளிடம் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அதில் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அணியின் குறுகிய கால இலக்குகள், மேலும் இந்த அணியை எப்படி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்த வேண்டும் உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்த ஆலோசனை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் கட்சி வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை நடத்த இருக்கிறது. அதிலும் 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்திருப்பதாகவும் Annamalai சென்னையில் நடந்த கூட்டத்தில் பேசினார். இது தொடர்பாகவும் எப்படி அந்த இலக்கை அடைவது என்பது குறித்து நிர்வாகிகளுக்கு பல அசைன்மெண்ட்டுகளை Annamalai கொடுத்திருப்பதாகவும் தகவல் கசிந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு Annamalai அடுத்த நாள் காலையிலேயே தனது கட்சி பணிகளை தொடங்கிவிட்டார்.
ஆனால் தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி என்று பெருமை பேசி வரும் அதிமுகவோ Annamalai யை எதிர்ப்பது, விமர்சிப்பது என அதில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதிலிருந்தே தெரிகிறது, Annamalai மற்ற கட்சிகளை அட்டாக் செய்வது மட்டுமல்லாமல் பாஜக கட்சியின் கட்டமைப்பையும் தீவிரப்படுத்த கவனம் செலுத்தி வருகின்றார் என்பதும் தெளிவாக புலப்படுகிறது என பலரும் பாராட்டி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.